உங்க பணத்தை இங்க கொடுங்க, இனி டபுளா வட்டி கிடைக்கும். நிதி நிறுவனம் விரித்த ஆசை வலை, நம்பி ஏமாந்த அப்பாவி மக்கள். பரபரக்கும் சிவகங்கை. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே உள்ளது வடக்கு காவல் நிலையம். இந்த காவல் நிலையத்திற்கு எதிரே கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு மகிழ்ச்சி என்ற பெயரில் நிதி நிறுவனம் ஒன்று தொடங்கப்பட்டுள்ளது. இந்த நிதி நிறுவனத்தை ஈரோடு மாவட்டத்தைச் சேர்ந்த சிவகுமார் என்பவர் நடத்தி வந்துள்ளார். ஆரம்ப காலகட்டத்தில் இந்த நிதி நிறுவனத்தில் இருந்து மிக பெரும் பொருட்செலவில் டிஜிட்டல் பேனர்கள், சுவரொட்டிகள், சமூக வலைதளங்கள் என அனைத்திலும் பல்வேறு விதமாக விளம்பரங்கள் செய்யப்பட்டுள்ளன. இந்த விளம்பரங்களில் தங்களின் மகிழ்ச்சி நிதி நிறுவனத்தில் பணத்தை முதலீடு செய்வதன் மூலமாக உங்களின் பணத்திற்கு அதிகமான வட்டி கிடைக்கும் என்றும், இதில் முதலீடு செய்பவர்களுக்கு பலவிதமான லோன்கள் கிடைக்கும் என்றும் கவர்ச்சிகரமான பல திட்டங்களை கூறியுள்ளனர். இந்த விளம்பரங்களை பார்த்த பொதுமக்கள் ஏராளமானோர் பல்வேறு விதமாக பணத்தினை செலுத்தியுள்ளனர். அவர்கள் செலுத்தியதோடு மட்டுமல்லாமல் அவர்களின் உறவினர்களுக்கும் இந்த நிதி நிறுவனம் குறித்து தெரிவித்துள்ளனர். இதனால் தொடர்ந்து பலரும் இந்த நிதி நிறுவனத்தில் பணம் செலுத்தி வந்துள்ளனர். இவ்வாறு பணம் செலுத்தியவர்களுக்கு ஆரம்ப காலகட்டத்தில் இந்த நிறுவனத்தில் முதலீடு செய்தவர்களுக்கு அவர்கள் கூறியது போலவே அதிக லாபம் கிடைத்ததாக கூறப்படுகிறது. இந்த செய்தி அந்த பகுதியில் உள்ள பலருக்கும் தெரிய வந்துள்ளது. இதனால் மேலும் பலர் இந்த நிதி நிறுவனத்தில் பணம் செலுத்தியுள்ளனர். இப்படியே ஏராளமானவர்கள் பணம் செலுத்தியுள்ளனர். ஆனால் அவர்கள் சொன்னது போல் அதிக வட்டியோ அசலோ பொதுமக்களுக்கு கிடைக்கவில்லை. இது குறித்து அந்த நிதி நிறுவனத்திடம் சென்று சிலர் முறையிட்டுள்ளனர். அப்போது பேசிய உரிமையாளர் விரைவில் இந்த பிரச்சனை சரியாகிவிடும் என கூறியது மட்டுமல்லாது ஓரிரு மாதங்கள் கால அவகாசம் கேட்டுள்ளார். இதனால் முதலீடு செய்தவர்கள் ஒரு சில மாதங்கள் தானே என காத்திருந்துள்ளனர். ஆனால் அதே சமயத்தில் மேலும் பலர் இந்த நிதி நிறுவனத்தை தேடி வந்து பணம் செலுத்திக் கொண்டே இருந்துள்ளனர். இப்படியே சில மாதங்கள் சென்றுள்ளன. இதனால் பொறுமை இழந்த முதலீட்டாளர்கள் மறுபடியும் நிதி நிறுவனத்திற்கு நேரில் சென்று முறையிட்டுள்ளனர். அப்போதும் அதே பதிலை கூறி சமாதானப்படுத்த முயன்றுள்ளனர். ஆனால் இந்த முறை அவர்களின் செயல்பாடுகளில் முதலீட்டாளர்களுக்கு சந்தேகம் வந்துள்ளது. இதனால் செய்வதறியாமல் தவித்த முதலீட்டாளர்கள் இன்னும் ஓரிரு மாதங்கள் காத்திருந்து பார்ப்போம் என அமைதி காத்துள்ளனர். இந்நிலையில் கடந்த ஆண்டு திடீரென இந்த மகிழ்ச்சி நிதி நிறுவனத்தை மூடிவிட்டு ஊழியர்கள் உட்பட அனைவரும் தலைமறைவாகினர். இந்த செய்தி முதலீட்டாளர்களுக்கு தெரிந்துள்ளது.
இதனால் அதிர்ச்சியில் உறைந்தவர்கள் இந்த நிதி நிறுவனத்தின் எண்களுக்கு தொடர்பு கொண்டுள்ளனர். ஆனால் அதனை யாரும் எடுத்து பேசவில்லை. அதன் பின்னர் தான் அவர்களுக்கு தெரிந்துள்ளது இந்த நிதி நிறுவனம் தங்களை ஏமாற்றிவிட்டதென்று. தாங்கள் ஏமாற்றப்பட்டதை அறிந்த பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் சிவகங்கை பொருளாதார குற்றப்பிரிவு போலீசில் புகார் அளித்தனர். புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த போலீசார் நிதி நிறுவன ஊழியர்கள் 6 பேரை ஏற்கனவே கைது செய்துள்ளனர். ஆனால் இந்த நிதி நிறுவனத்தின் உரிமையாளர் என சொல்லப்பட்ட ஈரோடு மாவட்டம் சூரம்பட்டை சேர்ந்த சிவகுமார் தலைமறைவாகிவிட்டார். இதனையடுத்து அவரை தேடும் பணியில் கடந்த சில மாதங்களாக போலீசார் ஈடுபட்டு வந்தனர். ஏற்கனவே பிடிபட்டவர்களிடம் இது குறித்து விசாரணை செய்த போது தங்களுக்கு இது குறித்து எதுவும் தெரியாது எனவும் அனைத்து பணமும் இயக்குநரான சிவகுமாரிடம் தான் உள்ளது எனவும் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு சிவகுமாரை பொருளாதார குற்றப்பிரிவு டிஎஸ்பி ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி, இன்ஸ்பெக்டர் மாரீஸ்வரி தலைமையிலான தனிப்படை போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த விசாரணையில் பொதுமக்களிடம் சுருட்டிய பல கோடி ரூபாய் பற்றிய விவரங்கள் தெரிய வரும் என சொல்லப்படுகிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.